திருப்புகழ் பாடல். பாடல்: சத்தமகிழ்ந்த தணிகை மலை. இடம்: தணிகை மலை, திருத்தணிகை முருகன். திருப்புகழ் பாடல். சத்தமகிழ்ந்த தணிகை மலை தாழ்ந்த வணங்கினரோ, முத்தமிழ் சுடரொளியாய் முகில் நிறமலரொளியாய் அத்தனையுலகும் அளந்த பெருந்தகை அருளினரே வித்தக விதான வடிவே வேலவா விளங்கருளே. விளக்கம்: இந்த திருப்புகழ் பாடலில் அருணகிரிநாதர் தணிகை மலையில் வீற்றிருக்கும் முருகனை புகழ்கிறார். அந்த மலை சத்தம் மகிழும், அதாவது மந்திர ஒலிகள், வேத ரீதிகள், பக்தி இசைகள் சுழலும் ஒரு தெய்வீக இடம். முருகன் முத்தமிழ் சுடரொளியாகவும் முகில் நிற மென்மையுடன் மலரொளி போன்ற நறுமணமாயும் வர்ணிக்கப்படுகிறார். அவன் அத்தனை உலகத்தையும் அளந்து அருள் செய்யும் பெருந்தகை. அவன் வடிவம் வித்தகமானது, அதாவது சொற்களால் விவரிக்க முடியாத அழகு, தெய்வீகமும் சித்தரித்தமையோடும் நிறைந்தது. முடிவுரை: தணிகை மலையை தரிசித்தால் மனம் மலர்கிறது. முருகனை மனதில் வைப்போம், வாழ்க்கை அருள் பெறும். ஓம் சரவணபவா.